sbi க்கு வந்து என்ன பதட்டம், யாரை காப்பாத்த sbi வந்து துடிக்குது, ஏன் இவ்வளவு அச்சம் sbi க்கு?
ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வந்து உத்தரவு போட்டிருக்க உங்களுக்கு பதில் போட்டவன் யாருன்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர். இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த கேஸை பெண்டிங்ல வைக்கிறாங்க. இப்ப போட்டிருக்க உத்தரவு ரொம்ப முக்கியம். நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள எல்லா தகவலையும் கொண்டு போய் நீங்க யார்கிட்ட கொடுக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுக்கணும். ஏற்கனவே மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள கொடுக்க சொன்னாங்க. மார்ச் ஆறாம் தேதி கடந்து ஒரு வாரம் முடிய போகுது. பொதுத்துறை வங்கி மட்டும் அவமானப்பட்டு போக இல்லை, இந்திய ஜனநாயகத்தினுடைய முக்கியமாக தூண்களாக இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் இன்னைக்கு அவமானப்பட்டு போய் தான் நிற்குது பாஜகவால, அவர்களுடைய நடவடிக்கையால. எலக்ட்ரல் பாண்ட் இனிமேல் இஷ்யூ பண்ணக்கூடாது, இதுவரைக்கும் இஷ்யூ பண்ண தொடர்பான தகவலை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு குருமூர்த்தி மாதிரியான ஆட்கள் இதை பற்றி பேசும் பொழுது சப்ப கட்டு கட்டுறாங்க. சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு வங்கியில இருந்து நீங்க தகவலை வாங்குறேன்னு சொன்னீங்க, இந்தியாவுடைய sbi வங்கிட்ட இருந்து தகவலை கேட்டா தர முடியாதுன்றீங்க. இது எப்படி இருக்குது? பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வெறும் எலக்ட்ரல் பாண்ட் வழியா மட்டும் பணம் போறது கிடையாது, வேற வழிகள்லையும் பணம் போகுது. இந்திய மக்களுக்காக உழைத்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கொண்டு போய் தனியார் நிறுவனத்துக்கு ஒரு டாடா கிட்ட வித்துச்சு, சரிங்களா? அந்த வித்த சமயம் டாடா நிறுவனம் சார்பா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக பாஜகவுக்கு ஃபண்ட் போய் சேர்ந்திருக்கு அப்படின்ற தகவல் அதுல இருக்காம். பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ள அந்த தகவல்கள் எல்லாத்தையும் வெப்சைட்ல போட சொல்லி சொல்லியிருக்காங்க. இனிமேல் தப்ப முடியாது. ஆனா இதுலயும் தப்புறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது சாட் வித் அசீஃப். நான் தேவா பாஸ்கர். அசீஃப் முகமது, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உன் கூட சேர்ந்ததுக்கு உன்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிய நடுத்தரில் நிக்க வச்சிட்டன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு sbi பாஜகவினுடைய தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமு. அதுல அந்த யாரெல்லாம் கொடுத்துருக்கா பணத்தை, யார் யாரெல்லாம் என்னென்ன கட்சிகளுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கன்ற தகவலை வெளியிடும்ன்ற ஒரு தேதியை குறிப்பிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி. இந்த அந்த டேட்லாம் நம்ம தாண்டிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் யாரும் லிஸ்ட் கொடுக்கல. sbi வந்து ஒரு மீ மெட்டீரியல் ஆயிடுச்சு சமூக வலைதளங்கள்ல. குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி வந்து கருப்பு பணத்தை வந்து நாங்க சுவிஸ் வங்கியில இருக்கிற கருப்பு பணத்தை கொண்டு வருவோம்னு சொல்ற ஒரு நபர் இருப்பாரு. ஆனா ஸ்டேட் பேங்க்ல யாரு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்காங்களோ அவங்க பேரை கூட வெளியிட வெளியிட விடாம தடுப்பாரு அப்படின்ற மீமா இருக்கலாம்.
வெளியிட மாட்டாரு. அவர் யார் அப்படின்னு கேட்கிற மாதிரி
அவர் யார் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அப்புறம் sbi கிட்டே டைரக்டா வந்து ஒரு எமர்ஜென்சி என்கொயரி யாராவது வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் sbi என்னன்னு கேட்டப்ப எப்போ நீங்க ரிலீஸ் பண்ணீங்க, மூணு நாள் ஆயிடுச்சுன்னு பொதுமக்களே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. sbi கிட்டத்தட்ட ஒரு அவமானப்பட்டு நிக்குது. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு இன்னொரு ஒரு கொட்டையும் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
தான் பொதுத்துறை வங்கி மட்டும் அவமானப்பட்டு போக இல்லை, இந்த மாதிரி முக்கியமான, அதாவது இந்திய ஜனநாயகத்தினுடைய முக்கியமாக தூண்களாக இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் இன்னைக்கு அவமானப்பட்டு போய் தான் நிற்குது பாஜகவால, அவர்களுடைய நடவடிக்கையால. நம்ம பேசிட்டு இருக்க அதே நேரத்துல தேர்தல் கமிஷனர் ஒருத்தர் எதற்காக ராஜினாமா செஞ்சார்னு தெரியாமலே இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு. இருக்கிறது ஒரே ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தான். அவரை வச்சுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு தேர்தல் நடக்க போகுது. யாரு? ஒரே ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். அந்த அளவுக்கு தான் நான் சொன்ன மாதிரி எல்லா அமைப்புகளுமே இன்னைக்கு அவமானப்பட்டு நிக்குது பாஜகவினுடைய நடவடிக்கை. அதனுடைய பகுதியாக தான் sbi இன்னைக்கு அவமானப்பட்டு நிக்குது. நீ சொன்ன மாதிரி sbi இன்னைக்கு லாஃபிங் ஸ்டாக் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அதுகிட்ட கேட்ட தகவல் அப்படின்றது நீங்க தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொன்ன தகவல்.
அவ்வளவு பெரிய தகவலையா கேட்டாங்க.
ஆமா,
யாரு பணத்தை கொடுத்துருக்காங்களோ அந்த பணத்தை ஆப்வியஸா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம எல்லாருமே பேங்க்குக்கு போற நம்பர் தான், நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே. நானும் SBIல அக்கௌண்ட் ஹோல்டர் தான். ஸோ நம்ம எல்லா தகவலும் ப்ரௌட் அக்கௌண்ட் ஹோல்டர், எல்லாரோட தகவலும் அவங்கள்ட்ட ஈஸியா இருக்கும்.
ப்ரௌட் அக்கௌண்ட் ஹோல்டரா
அதை கொடுக்க போ கொடுக்கறது அப்படின்றது ஒரு சர்வசாதாரணமான விஷயம். ஆனா நம்ம கடைசியா இந்த தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தமா அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். அன்னைக்கு வந்து sbi வெளியிடுதா இல்லையா அப்படி பார்ப்போம்னு நம்ம வந்து பூடகமா தான் முடிச்சிருந்தோம். ஆனா
அதோட சேர்ந்து ரொம்ப முடிச்சோம். அவங்க வெளியிடுவாங்க, எலெக்ஷன் கமிஷன் வெளியிடும். எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்ட உடனேயே சிஇஓவும் மூத்த பத்திரிகையாளரும் சேர்ந்து யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி விரிவா பேசுவாங்க அப்படின்ற நம்பிக்கையை கூட நம்ம பதிவு செய்திருந்தோம்.
இதை பத்தி யார் யார் வாங்கியிருக்கா, இங்க இருக்கக்கூடிய லிஸ்ட்டை வந்து வெளியிடுறது அப்படின்றது அவ்வளவு கடினமான வேலையா? ஏன் இவ்வளவு பதட்டம் SBIக்கு வந்து என்ன பதட்டம்? யாரை காப்பாத்த sbi வந்து துடிக்குது? ஏன் இவ்வளவு அச்சம் SBIக்கு?
ரொம்ப சிம்பிள். sbi கிட்ட ஆல்ரெடி இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், நான் இப்போ வந்து ஒரு வங்கியில கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா ஒரு அக்கௌண்ட் ஒரு மெயின்டைன் பண்றேன்னு வச்சுக்கோ. என்னுடைய டிரான்சாக்ஷன் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸி.
எல்லாமே இருக்கும், எல்லா ஹிஸ்டரியும் இருக்கும்.
ஒரே ஒரு பட்டன் தான். அந்த பட்டனை தட்டினா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கு பிறகு நான் அதை எக்ஸல்ல பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், பிடிஎஃபாக எடுத்துக்கலாம், எல்லாமுமே. அப்போ இது வந்து வெறும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரமோ இருபத்தி மூன்றாயிரம் என் என்ட்ரிஸ் தான். இந்த இருபத்தி மூணாயிரம் என்ட்ரிஸை வந்து எடுக்க முடியாதா அப்படின்றதா ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ இதை யாரை பாதுகாக்கிறதுக்கு sbi இந்த மாதிரியான வேலையை செய்யுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றிய அரசை பாதுகாக்கிறதுக்கு, அதாவது பாஜக அரசை பாதுகா பாஜகவை பாதுகாக்கிறதுக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏன்னா அதிகமான பணத்தை வாங்கியிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக தான் இருக்காங்க.
ஆமா, ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதுல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வெறும் பாஜகவுக்கு மட்டுமே போயிருக்கு அப்படின்றது நமக்கு வெளியில கிடைத்த தகவலின் அடிப்படையில. அப்போ இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடியிலே யாரு கொடுத்தா? இந்தியாவை எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ் இருக்கு. நம்ம நூற்றுக்கும் மேற்பட்ட ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ்ல ஒரே ஒரு பார்ட்டிக்கு மட்டும் ஒட்டுமொத்தமா வந்த பங்குல மூணுல ஒரு பங்கு கூட சொல்ல முடியாது, மூணுல ஒரு பங்குக்கும் மேல அவ்வளோ பணம் போயிருக்கு அப்படின்னா ஏன் போயிருக்கு அப்படின்னு நம்ம இன்னைக்கு கேள்வி எழுப்புறோம்ல. அப்போ இந்த யாரு கொடுத்தா அப்படின்ற கேள்வி வரும். யாரு கொடுத்தான்ற தகவலை சொல்ல சொல்லி தான் உச்ச நீதிமன்றம் SBIக்கு உத்தரவு போட்டாங்க. யார் யாரெல்லாங்க கொடுத்தா, யார் யாரெல்லாம் உங்ககிட்ட பாண்டை வாங்கினா, யார் யாரெல்லாம் எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அந்த பாண்டை கொடுத்துருக்கா, இந்த லிஸ்ட் உங்ககிட்ட இருக்குல்ல, அதை கொடுங்க. இதை கொண்டு போய் நீங்க யார்கிட்ட கொடுங்க? எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணணும்? அதை தன்னுடைய வெப்சைட்ல போடணும். இது என்னைக்கு தர சொன்னாங்க? மார்ச் ஆறாம் தேதி.
மக்கள் பார்வைக்கு அதை கொடுங்க, அவ்வளவுதான்.
எக்ஸாக்ட்லி பிப்ரவரி.
மக்கள் பார்க்கணும் யார் யாரெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் எவ்வளவு பணத்தை கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கட்சி கொடுத்துருக்காங்க, மக்கள் பார்க்கணும்.
எஸ் எஸ் முதல் ஆமா, ஏன்னா முதல்ல எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் நாம இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு எதிர்நோக்கி காத்திருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
நம்ம தான் ஸ்டேக் ஹோல்டர், நம்ம தான்.
ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷன் எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை போய் ஒருத்தர் வாங்குறாரு sbi வங்கியில அப்படின்னா அவருடைய ரகசியம் காக்கப்படும். அவர் கொண்டு போய் அதை யார்கிட்ட கொடுப்பா? எலெக்ஷன் ஒரு பார்ட்டி கிட்ட கொடுப்பாங்க. அந்த பார்ட்டி அந்த பாண்டை கொண்டு போய் அதே வங்கியில கொடுத்து கேஷா மாத்திடுவாங்க.
கேஷா மாத்திக்கலாம்.
அப்போ இன்னைக்கு யார் பாண்டு வாங்கினா அந்த பாண்டை யார் வந்து மாத்தினா, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து மாத்துச்சு, இந்த தகவல் வெளியில யாருக்குமே தெரியாது. அப்போ இந்த முறையில தான் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு பணம் போய் சேர்ந்திருக்கு. அது யாருன்னா நம்ம ஆளக்கூடிய இன்னைக்கு பாஜக அப்படின்ற பார்ட்டிக்கு அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கு. அப்போ அவங்க இந்த தகவலை வெளியில விடணும். ஏன்னா யார் வாங்கினா யார் கொடுத்தா அப்படின்றது அது தெரியாம வைத்திருப்பது அப்படின்றது இந்தியாவினுடைய அரசமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிதான் உச்சநீதிமன்றம் இதை தள்ளுபடி செஞ்சிருக்கு.
அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லிதான்
ஆமா, ஆர்டிகல் நைன்டீன் அடிப்படையில இது தெரிய வேண்டியது ஒவ்வொருத்தரினுடைய கடமை. இந்தியாவினுடைய குடிமக்கள் இதை பற்றியான தகவலை தெரிந்திருக்க வேண்டும். இதை மறைப்பது வந்தது அரசியல் சாசனத்துக்கு எதிர் அப்படின்னு சொல்லி தான் இதை தள்ளுபடி செஞ்சாங்க. அதை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாங்க. எலக்ட்ரல் பாண்ட் இனிமேல் இஷ்யூ பண்ணக்கூடாது, இதுவரைக்கும் இஷ்யூ பண்ண தொடர்பான தகவலை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு குருமூர்த்தி மாதிரியான ஆட்கள் இதை பற்றி பேசும் பொழுது சப்ப கட்டு கட்டுறாங்க. குருமூர்த்தி எல்லாரும் சொல்லுவாங்க மிகப்பெரிய அறிவாளி, அப்படிப்பட்ட நபரை வந்து பெரிய அப்படியே கொண்டாடுவாங்க. அவர் அவர் மாதிரி ஆடிட்டர்லாம் கிடையாது.
பொருளாதார நிபுணி நிபுணி நிபுணி.
அதனாலதான் அவர் எவ்வளவு அதை டிஃபெண்ட் பண்றாரு அப்படின்னா, உன்கிட்ட வாங்கும் போது பணத்தை வாங்கும் பொழுது, உன்கிட்ட பாண்டை வாங்கும் பொழுது என்னுடைய ஐடென்டிட்டி மறைக்கப்படும், உன்னுடைய தனி யார் வாங்கினா அப்படின்ற தகவலை நாங்க வெளில சொல்ல மாட்டோம்னு சொல்லி sbi வாங்குச்சான்.
அப்புறம் எப்படி நீங்க வெளியிடலாம் அப்படின்னு
இப்ப வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு கொண்டு போய் எப்படி வெளியிட முடியும்? sbi வந்து உச்சநீதிமன்றத்துக்கிட்ட கேட்கணுமா? ஏங்க, ஒருத்தர் என்கிட்ட வந்து பாண்டை வாங்கும்போது அவர்கிட்ட சொல்லி வாங்கினேங்க, என்னன்னு சொல்லி வாங்கினேன் அப்படின்னா அவர் பற்றிய தகவலை நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி தாங்க வாங்கினேன்.
உங்க ரகசியத்தை நான் காப்பேன்.
இப்ப நீங்க பாட்டுக்கு உத்தரவு போட்டீங்க, அவர் என்கிட்ட வந்து நிற்பாரு, என்கிட்ட கேட்பாரு, அவர் யார் வந்து வெளிநாட்டு சேர்ந்தவரா, இந்திய குடிமகன் தானே, ஆஹ் அவர்கிட்ட நீ வாங்கின, அதனால நான் வந்து இது இது வந்து ஏத்துக்கிற மாதிரி இருக்கா இந்த வாதம்? நீங்க வந்து ஆட்சிக்கு வரும்போது
ஏன் அவ்வளவு வெக்கம் உனக்கு? அவ்வளவு ஏன் கூச்சப்படுற? பொலிட்டிக்கல் பார்ட்டி தானே காசு கொடுத்துருக்க, உனக்கு ஏன் அவ்வளவு கூச்சம், அவ்வளவு வெக்கம்?
சரி அதே வாதத்துக்கே வரேன். சரி, அதே வாதத்துக்கு வரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? சுவிஸ் வங்கியில இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய பங்கு பணங்களை கொண்டு வந்து நாங்க பதினஞ்சு லட்சம் எல்லாரோட பாக்கெட்ல போடுறோம் அப்படின்னு இன்ன வரைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க, சொல்லவே இல்லை அப்படின்ட்டு உதாரணத்துக்கு சொன்னாராம். அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. பட் பதினஞ்சு லட்சம் உங்க வாயில வந்துச்சா? அந்த தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்போன்னு உங்க வாயில வந்துச்சா? அப்போ சுவிஸ் வங்கி ஒரு தனிப்பட்ட நபருடைய தகவலை வெளியிடுவது அப்படின்றது அங்க சுவிஸ் நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே வந்து அது தவறு, அவங்க கொடுக்க முடியாது. அப்படி இங்கே ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு குற்றத்துல மாட்டிக்கிட்டாரு, அவர் தொடர்பான டீட்டெயில்ஸை அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா சுவிஸ் சுவிட்சர்லாந்து நாட்டுல அந்த குற்றம் அப்படின்றது குற்றம்னு ஏற்றுக்கொள்ளப்படணும்.
டீட்டெயில்ஸ் இருக்கு.
இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்புறம் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில ஒப்பந்தம் இருக்கணும், இதெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் இல்லாம போய்
இதற்கு பிறகுதான் வாங்க முடியும். இது எதுவுமே தெரியாம போய் சுவிஸ் சுவிஸ் வங்கியில நான் வாங்குவேன் வாங்குவேன் நீங்களே சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய ஒரு வங்கியில இருந்து நீங்க தகவலை வாங்குறேன்னு சொன்னீங்க, இந்தியாவுடைய sbi வங்கிட்ட இருந்து தகவலை கேட்டா தர முடியாதுன்றீங்க. இது எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. அப்ப மக்களை நீங்க முட்டாளாக்குறீங்க. இது இது முட்டாளாக்குறத்தனம் தான்.
இல்ல என்ன பின்ன என்ன என்ன பின்னணி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ ஷெல் கம்பெனிஸ் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரே நபர் வந்து மாறி மாறி போடுறது, இல்ல ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா பாஜக வந்து மாட்டிக்கும், ஒரு பெரிய லம்பான அமௌண்ட் வந்து அதானிட்டேருந்து போயிருக்கலாம், இல்ல அம்பானிட்டேருந்து போயிருக்கலாம்.
எக்ஸாக்ட்லி ஆல்ரெடி மாட்டி இருக்கு. வெறும் இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வெறும் எலக்ட்ரல் பாண்ட் வழியா மட்டும் பணம் போறது கிடையாது, வேற வழிகள்லையும் பணம் போகுது. ட்ரஸ்ட்னு ஒரு வகை இருக்குது, அந்த வகையிலையும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேஷாவும் கொடுக்குறாங்க. இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நான் கேஷா கொடுக்கலாம், என் பேர் பாதுகாக்கப்படும், என் பேர் தொடர்பான தகவல் வெளியில விட வேண்டிய அவசியம் கிடையாது. இருபதாயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்தாருன்னா என் பேரை நான் வெளியிடணும். அதாவது வாங்குற பொலிட்டிக்கல் பார்ட்டி இவர்கிட்ட இருந்து இருபதாயிரத்தி ஒரு ரூபாய் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், டைரக்டா கட்சி கொடுக்கலாம்.
இது டேரக்டா போய் கட்சியிலே கொடுத்துக்கலாமா? டேரக்டா கட்சியிலே போய் கொடுத்துடலாமா? இல்ல ஓகே.
ட்ரஸ்ட்னா ட்ரஸ்ட் மூலம் ஃபார்ம் பண்ணி ட்ரஸ்ட் மூலமா கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ம்
அப்ப இந்த ட்ரஸ்ட் வகை இருக்குல்ல, சமீபத்துல அப்படிப்பட்ட ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்.
நானும் மகிழனாவும் பேசணும் எலக்ட்ரல் ட்ரஸ்ட் சம்பந்தமா, எப்படி திரும்ப திரும்ப அந்த கொடுத்த நிறுவனங்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுக்காமல் இருந்த நிறுவனங்கள்ட்ட எப்படி பணம் வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி
ஓ ஆமா எக்ஸாக்ட்லி, ஆமா. அப்ப அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஒன்றியத்தினுடைய இந்த இடி, சிபிஐ போன்ற அமைப்புகளுடைய நெருக்கடியின் மூலமாக அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது.
ஹராஸ் ஹராஸ் பண்ணப்பட்டிருக்காங்க.
சரியா? அப்ப ஆல்ரெடி வெளியில வந்துருச்சு. அப்ப நாம இன்னொரு விஷயத்த கேட்கிறோம் அப்படின்னா, இதே மாதிரி தான் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா நீங்க பணம் வாங்கியிருக்கிறீங்க, அப்ப இந்த பணம் உங்களுக்கு அதிகபட்சமா போயிருக்கு, மூணுல ஒரு பங்கு அதுக்கும் மேல போயிருக்கு அப்படின்ற போது நீங்க யார் யாரெல்லாம் மிரட்டி வாங்குனீங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு கொடுத்தா? இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்திய வங்கிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், அகில இந்திய வங்கிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சி எச் வெங்கடாசலம் அவர்கிட்ட வந்து ஒரு நேர்காணல். அவர்கிட்ட பேசும்போது அவருக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன தகவல் அப்படின்னா, நமக்கு நல்லா தெரியும், இந்தியன் ஏர்லைன்ஸ் அப்படின்ற பொதுத்துறை நிறுவனத்தை டாடா கிட்ட இந்த பாஜக அரசு வித்துச்சு, அப்பட்டமாக வித்துச்சு. எவ்வளவு பெரிய எதிர்ப்பு அதை மீறி வித்துச்சு. இந்தியன் ஏர்லைன்ஸ் இந்திய மக்களுக்கு எவ்வளவு பெரிய பங்காற்றி இருக்கு இந்த சுதந்திரம் பெற்றதற்கு தொடர்ந்து இப்போ வரைக்குமாக இந்த அறுபது எழுபது ஆண்டுகள் அந்த அளவுக்கு இந்திய மக்களுக்காக உழைத்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கொண்டு போய் தனியார் நிறுவனத்துக்கு ஒரு டாடா கிட்ட வித்துச்சு. சரியா? அந்த வித்த சமயம் டாடா நிறுவனம் சார்பா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக பாஜகவுக்கு ஃபண்ட் போய் சேர்ந்திருக்கு அப்படின்ற தகவல் அதுல இருக்காம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி மேலும் பல தகவல்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய அதை வித்துருக்காங்க இவங்க, ஒன்னு ரெண்டா விற்கல, நிறைய சாதகமா அதானிக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, நிறைய சாதகம் இன்னைக்கு டாடா போன்ற பெருநிறுவனங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த பெருநிறுவனங்கள்லாம் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா பெரிய தொகையை இன்னைக்கு பாஜகவுக்கு கொடுத்துருக்குறாங்க. எந்த நம்பிக்கையில கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த ரூட்டை இது வெளியில வராது அப்படின்ற நம்பிக்கையில. ஆகவே நான் வந்து கரெக்டா இந்தியன் ஏர்லைன்ஸை வாங்குற சமயத்துல நான் நானூறு கோடி ரூபாய் பிஜேபிக்கு கொடுத்தேன்ற தகவல் யாருக்கும் தெரியாது, வெளியில வராது அப்படின்ற நம்பிக்கையில கொடுத்துருக்காங்க. அப்ப இதை அதெல்லாம் இன்னைக்கு வெளில வரும்ல, நம்ம கேள்வி எழுப்போம்ல, ஏன் நானூறு கோடி ரூபாய் டாடா உனக்கு கொடுத்தாரு, அதற்கு முன்னாடியும் கொடுக்கல, அதற்கு பின்னாடியும் கொடுக்கல. இந்த குறிப்பிட்ட சமயம் இந்தியாவோட சொத்தை கொண்டு போய் நீ டாடா கிட்ட அடகு வச்சாங்கல்ல, தாத்தா கிட்ட வித்தீங்கல்ல, அந்த வித்த சமயத்துல நானூறு கோடி ரூபாய் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற போது நாம கேள்வி எழுப்புவோம்ல. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் அதுல இருக்கு, நிறைய தகவல் இருக்கு. அதனாலதான் உச்சநீதிமன்றத்தோட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் உத்தரவு போடுது. ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு அந்த உத்தரவு போடுது, தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு. அந்த உத்தரவுக்கு SBIல இருந்து யார் பதில் சொல்லணும்? ஏங்க எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்ட்டு. உண்மையிலேயே உங்க கால அவகாசம் தான் கேட்டாங்கன்னு கூட வச்சுக்கோ, நியாயம் அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு கூட வச்சுக்கோ. யார் கேட்கணும்? SBIயோட சேர்மன் பதில் சொல்லணும், இல்லைன்னா எம்டி மேனேஜிங் டைரக்டர் வந்து பதில் போடணும். பெட்டிஷன் போட்டது ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் வச்சு பெட்டிஷன் போட வச்சிருக்காங்க. supreme court இன்னைக்கு அதையும் சுட்டி காட்டிருக்கு. ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வந்து உத்தரவு போட்டிருக்கு, உங்களுக்கு பதில் போட்டவன் யாருன்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த கேஸை பெண்டிங்ல வைக்கிறாங்க. இப்ப போட்டிருக்க உத்தரவு ரொம்ப முக்கியம். நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள எல்லா தகவலையும் கொண்டு போய் நீங்க யார்கிட்ட கொடுக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுக்கணும். ஏற்கனவே மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள கொடுக்க சொன்னாங்க. மார்ச் ஆறாம் தேதி கடந்து ஒரு வாரம் முடிய போகுது. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள கொடுக்க சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ள அந்த தகவல்கள் எல்லாத்தையும் வெப்சைட்ல போட சொல்லி சொல்லியிருக்காங்க. இனிமேல் தப்ப முடியாது. ஆனா இதுலயும் தப்புறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, இவங்க எதுக்கு காலதாமதம் ஆகும்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கனா, இவர் ஒருத்தர் வந்து பாண்டு வாங்குறாரு. டாடா வந்து என்கிட்ட பாண்டை வாங்குறாரு பேங்க்ல. நான் தான் பேங்க்கு, டாடா என்கிட்ட இருந்து பாண்டை வாங்குறாரு. அந்த பாண்டை கொண்டு போய் டாடா யாருக்கிட்ட கொடுக்குறாரு? பிஜேபி கிட்ட கொடுக்குறாரு. பிஜேபி அந்த பாண்டை கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா என்கிட்ட கொடுத்து காசா வாங்கிக்குது. ஓகே, அப்போ டாடா வாங்கின தகவல் என்கிட்ட இருக்கும், பிஜேபி கொண்டு வந்து என்கிட்ட பாண்டை கொடுத்த தகவலும் இருக்கும். இந்த ரெண்டு தகவலையும் நான் காரலேட் பண்ணணும்ல. டாடா வாங்கிய அந்த பத்திரத்தை பிஜேபி வந்து என்கிட்ட கொடுத்து பணமாக வாங்கி கொண்டது அப்படின்ற அந்த காரலேஷன் இருக்கு. இதை செய்வதற்கு எனக்கு காலதாமதம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றத்துல. அதனாலதான் எங்களுக்கு நாலு மாசம் இன்னும் வேணும், ஜூன் முப்பதாம் தேதி தான் எங்களால ஃபைல் பண்ண முடியும் அப்படின்னு பொறுமையா தர முடியும்ட்டு.
எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் பொறுமையா தரோம்.
ஆனா அதெல்லாம் நீ செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீ ஏன் அதெல்லாம் கார்லேட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? வாங்கினவன் லிஸ்ட் இருக்கா, அப்படியே மொத்தமா கொடு. அதை யார் யாரெல்லாம் வந்து மாத்தினா, எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் வந்து காசா மாத்தினா அந்த லிஸ்ட்டையும் கொடு. இது ரெண்டு லிஸ்ட்டையும் அவங்ககிட்ட வச்சிருக்கல, நீ இவர் வாங்கினார் இவர் மாத்தினார் அப்படின்றத நீ இந்த கனெக்ட் பண்ண வேண்டிய வேலையே தேவையில்லை, அப்படியே லிஸ்ட்டை கொடு.
அது அவ்வளோ கஷ்டமான அந்த டேலி பண்றது அப்படின்றது.
ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. அவங்க ஆல்ரெடி டேலி பண்ணி வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு. ஆனா இவங்க ஏதோ என்கிட்ட தனித்தனியா ரா டேட்டாவா இருக்குது என்கிட்ட அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது உச்ச நீதிமன்றம் ஏத்துட்டு இருக்கு. அதான் மேட்டர். அப்போ இது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். பிஜேபி இதைத்தான் எதிர்பார்த்துச்சு. இன்னொரு விஷயம், இதுதான் பிஜேபி எதிர்பார்த்துச்சு அப்படின்றத எதை வைத்து புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, SBIக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே என்ன சொல்றாரு அப்படின்னா, Your honour, நீங்க சொல்றீங்க ரா டேட்டா தான் கேட்குறீங்க, கார்லேட் பண்ண வேணாம்னு சொல்றீங்க, அப்படிப்பட்ட ரா டேட்டா தான் நாங்க தரப்போறோம். நாளைக்கு நீங்க சொன்னது வேற, இவங்க கொடுத்த டேட்டா வேற அப்படின்னு யாராவது மீண்டும் வந்து எதுக்கு வருவாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு யாராவது வருவாங்க, கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு அழுத்தி சொல்றாரு. அவருக்கு மத பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. டேட்டாவை கொடுக்க சொல்லிட்டாங்க, ஓகே, பட் ரா டேட்டாவா கொடுக்க சொல்லிட்டாங்க, சந்தோஷம், இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தோம், இதைத்தான் பிஜேபி எதிர்பார்த்துச்சுன்றத அந்த ஹரிஷ் சால்வேனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் கிளியர் ஆகுது.
இப்போ டேட்டாலேயே மேனிப்புலேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
எக்ஸாக்ட்லி. இப்போ வந்து என்னன்னா, ஆனா இதுல இன்னொரு வழியும் கூட இருக்குது. இப்போ எல்லா பாண்டுக்கும் வந்து ஒரு யூனிக் நம்பர் இருக்கும். இப்போ டாடா வந்து நூறு அப்படின்ற ஒரு எண் கொண்ட அந்த பாண்டை வாங்குறாரு அப்படின்னா, அந்த பாண்டை பிஜேபி வந்து திருப்பி என்கிட்ட மாத்தும் பொழுது அதே நூறு அப்படின்ற எண்ணை இவங்க என்ட்ரியில போட்டு வச்சிருக்கணும், போட்டு வச்சிருப்பாங்கன்னு நம்புவோம். அப்ப நூறு,
தொலைஞ்சிருக்கும் அந்த அந்த என்ட்ரி எல்லாம்.
ஏன்னா இது இது அவசியமான ஒன்று. ஏன்னா எல்லாத்துக்கும் யூனிக் நம்பர் கொடுக்குறது என்னன்னா, நாளைக்கு அதே மாதிரி பாண்ட் அடிச்சுட்டு யாராவது வரலாம். நான் ஒட்டுமொத்தமாகவே இருபத்தி மூணாயிரம் பாண்டு தான் அடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், இருபதாயிரம் பாண்ட் அடிச்சிருக்கேன். அப்போ என் நம்பர்ஸ் என்னவா இருக்கும், சீரியல் என்னவா இருக்கும், ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு ஒரு இருபதாயிரம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நாளைக்கு யாராவது இருபத்தஞ்சாயிரம்ன்ற ஒரு பேரை இவரே ஒரு பாண்டை பிரிண்ட் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் அப்படின்ற சீரியல் நம்பர் போட்டு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாருன்னா அதை sbi சேஞ்ச் பண்ணுமா? சேஞ்ச் பண்ணாதுல்ல. ஏன்னா சீரியல் நம்பர் ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது என்கிட்ட இருக்கிறது இருபத்தஞ்சாயிரம் தான். சரி, ஏற்கனவே அதே சீரியல் நம்பர்ல ஒருத்தருக்கு கொடுத்துட்டேன், இன்னொருத்தர் அதே சீரியல் நம்பர் அடிச்சுட்டு ஒரு பாண்ட்ல வர்றாரு, ஃபேக்கான ஒரு பாண்ட் எடுத்துட்டு வர்றாரு. அப்ப நான் அதை மேட்ச் பண்ணாதானே தெரியும் எனக்கு. ஏற்கனவே அதே சீரியல் நம்பர்ல இரு அடிச்ச பாண்டு என்கிட்ட வந்துருச்சு, நான் அதுக்கான காசை பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட கொடுத்துட்டேன். இப்ப இன்னொருத்தன் ஒரு பாண்டை கொண்டு வரான், ஏற்கனவே கொடுத்த பாண்டு ஃபேக்கா இந்த பாண்டு ஃபேக்கா அப்படின்றத நான் கண்டுபிடிக்கணும் இல்லை மேட்ச் பண்ணி. அப்ப அதற்காக நான் என்ன பண்ணணும் நான் என்ன பண்ணணும் அதுக்காக எல்லா சீரியல் நம்பரையும் நான் விற்கும் போதும் சரி, பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து மாத்தும் போதும் சரி, அதை நான் நோட் பண்ணிக்கிட்டே வரணும் ஒரு காலத்துல. அப்பதான் என்னால் அதை மேட்ச் பண்ண முடியும். அப்போ இப்ப ரா டேட்டாவா அவங்க கொடுத்தாங்கனாலும் கூட இந்த சீரியல் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கும் பட்சத்துல நம்மால் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். எளிதாகன்றதை விட நம்ம முயற்சி பண்ணணும். sbi முயற்சி பண்ணாம நம்ம கிட்ட கொடுக்குறாங்க அந்த வேலையை. அதாவது நீ நானும் உட்காந்து கூட அதை பண்ணலாம். சிஇஓவும் மூத்த பத்திரிகையாளரும் செய்வாங்க. அதே மாதிரி நீயும் நானும் கூட உட்காந்து டாட்டாவுக்கு இந்த சீரியல் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து எந்த அந்த சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய பாண்டு எந்த கட்சிக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தா டாடா கொடுத்து அந்த பாண்டு அப்படின்னு தெரிஞ்சிடலாம்.
சீரியல் நம்பர் எல்லாமே வெளியாகும்,
சீரியல் நம்பர் வெளியாகணும். நான் சொன்னேன்ல, டெக்னிக்கலா பார்க்க போனா அந்த சீரியல் நம்பரை அவங்க மெயின்டைன் பண்ணணும். சீரியல் நம்பர் இல்லாம வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ரா டேட்டா சீரியல் நம்பர் இல்லாம வந்துருச்சுன்னா இன்னமும் என்ன சொல்றது, இன்னொரு பெட்டிஷன் போட வேண்டிய தேவை இருக்கும்
மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கு. இவ்வளோ லூப் இருக்குன்னா நிச்சயமா அவங்க இன்னும் இழுத்துட்டே தான் போவாங்க அப்படின்றதான் நீங்க சொல்றத வச்சு.
கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்ததை ஒரு சிலர் கொண்டாடுறாங்க, அப்பா sbi தலையில சரியான கொட்டு, பாஜக மாட்டிக்கிச்சு, இன்னும் ஒரே மூணே மூணு நாள் தான் எல்லாம் வெளில வருது பாரு டேட்டா, அதை வச்சு பாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க போட்டிருக்க உத்தரவு யார் வாங்கினா யார் கொடுத்தான்ற அந்த கனெக்ஷனே இல்லாம அதை கனெக்ட் பண்ணாம அஹ், ஒரு டேட்டா வரப்போகுது, அது அந்த வருத்தத்துல எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சீரியல் நம்பரோடு வந்துச்சுன்னா அந்த வேலையை நம்மளே எளிதாக செய்ய முடியும். ஆனா சீரியல் நம்பர் இல்லாம அவங்க கொடுத்தாங்கன்னா இவன் வாங்கினா இவன் வந்து மாத்தனா அப்படின்ற தகவல் தான் நமக்கு தெரியும். அந்த தகவல் தான் நமக்கு ஆல்ரெடி தெரியுமே. குறித்தாலும் நமக்கு தெரிய வேண்டியது யாரெல்லாம் வாங்கினான்னு தெரியும், பட் யார் யாருக்கு கொடுத்தான்னு தெரியாது. இப்ப மாத்தின தகவல் நமக்கு தெரியும். பிஜேபி வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு பாண்டு போயிருக்கு.
இல்ல வெறும் நம்பர்ஸ் வச்சு பண்ண முடியாது. நானூறு கோடி டாடா அப்படின்னா பிஜேபி நானூறு கோடி மாத்திருக்கு அப்படி
எப்படி எப்படி சொல்ல முடியும்? ஏன் மற்ற கட்சி தான் டிஎம்சி வாங்கியிருக்கு, க திமுக வாங்கியிருக்கு, அவங்களுக்கும் போயிருக்குல்ல. ஒருவேளை டாடா டிஎம்சிக்கு கொடுத்துருக்கலாம்ல, திரிணாமுல் காங்கிரஸ் கொடுத்துருக்கலாம்ல, பிஜு ஜனதா தள் கொடுத்துருக்கலாம்ல.
இல்ல கரெக்டா அந்த நம்பர்ஸ் வச்சு ஹண்ட்ரட் மாத்திருக்காங்க அப்படி.
அதுதான் நான் கேட்கிறேன், அந்த சீரியல் நம்பர் வச்சு சொல்லலாம். ஒருத்தர் ஹண்ட்ரட் நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கலாம், அதே மாதிரி இன்னொரு நபரும் நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கலாம்ல, நூறு கோடி ரூபாய்க்கு அந்த பாண்டை வாங்கியிருக்கலாம்ல. ஒரு நபர் நானூறு கோடிக்கு வாங்கியிருக்கலாம், இன்னொரு நபர் நானூறு கோடிக்கு வாங்கியிருக்கலாம்ல. அப்போ அந்த அமௌண்ட்டை வச்சு நம்மளால சொல்ல முடியாது. அதோட பாண்டோட டினாமினேஷன் என்னன்னா அதிகபட்சம் ஒரு கோடி தான். அப்ப நூறு பாண்டு வாங்கியிருப்பாங்க. அப்ப நீ எதை வச்சு கண்டுபிடிப்ப? நூறு கோடி இல்ல நானூறுனா நானூறு பாண்டு வாங்கியிருப்பாங்க, நானூறு கோடி அப்படின்றதான். அப்போ இந்த சீரியல் நம்பர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு SBI இந்த சீரியல் நம்பரை வெளியிடுன்ற வெளியிடுன்னு நம்புவோம்.
மொத்தமா ஒரு லிட்டில் ரே ஆஃப் ஹோப் என்ன நடக்குதுன்னு அடுத்து பார்ப்போம். இந்தியா தான் நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றொரு சாட்டு தசிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.